தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தினால் அதனை ஆதரிப்பதாக பாஜக தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது காணலாம்.
உச்ச நீதிமன்றத்தின் விசாரணையில் இருப்பதே எங்கள் அரசாங்கம் பிறப்பித்த ஆணை. அப்ப எங்க மேல என்ன குறை இருக்கு? Supreme Court is responsible for it. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் இது நிலுவிலேயே தொடர்ந்து இருக்குமானால் நிச்சயமான கடினமான சூழ்நிலை இருக்கும். நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், இந்த நாடு every arms of this administration, judiciary எல்லாமே வந்து ஹிந்து கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிராக இருந்து கொண்டிருப்பது துரதிருஷ்டவசமானது. ஏன் இப்ப டாக்டர் சாமி கூட ஆர்கியூ பண்ணியிருக்கார், ரைட்டிங்ல கொடுத்துருக்கோம் நம்ம ஆர்கியூமெண்ட்டை. இன்னும் கோர்ட் நமக்கு தடையா இருக்குங்கும் பொழுது அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமா பாஜக அரசோ பாரதிய ஜனதா கட்சியோ இதற்கு எதிரானது அல்ல. அதாவது கர்நாடகாவில் தண்ணி திறந்து விடணும்னு சொல்லி கர்நாடக அரசு திறந்து விடலை இல்லையா, அந்த மாதிரி தமிழக அரசே இதை நடத்துறதுக்கு ஆணையிடலாங்கிறேன். நான் நிச்சயமா ஆதரிப்பேன். எங்கிட்ட மாடு வளர்த்துட்டு இருக்கேன், அதையே நான் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவேங்கிறேன் நான்.